மாணவர்களே, நான் ஒரு நாள் எங்கள் பாப்பா வேலை செய்கிற காலேஜுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக அழகாக பார்க்குறதுக்கு செழிப்பாக இருந்துச்சு. சரி, ஒரு வீடியோ எடுப்போமே, எடுத்து யூடியூப்பில் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துச்சு. சரின்ட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். அதை யூடியூப்பில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதை குருவியெல்லாம் எப்படி கத்துது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ பசுமையாக செழிப்பாக அழகாக இருக்குது பாருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருந்து நம்மை நாம் பரிசுத்தமாய் காத்து கொண்டோமானால் கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். ஆமென்.